இன்றைக்கி பீட்சா செய்ய போகிறோம். அதுக்காக வந்து ஈட்ஸ் பாருங்கள், 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சர்க்கரை 2 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அப்படியே தண்ணி போட்டு வச்சிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பீஸா செய்யறதுக்காக மைதா 300 கிராம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஈஸ்ட் போட்டு வச்சோம்ல, அப்படியே எடுத்து எப்படி நுரைச்சி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே இதில் போட்டுப்போம். போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைந்து வச்சிடலாம் மாவு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும் மாவு, ரொம்ப ரஃப்பாக இருக்க வேண்டாம். இதை வந்து நல்லா பிசைந்துக்கலாம். நம்ம 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா பிசைந்துப்போம். பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக பிசைந்துக்கலாம். இப்போ வந்து மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டு அப்படியே அப்படியே வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து பீஸா மாவு நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு. இதை வந்து நல்லா அப்படியே அழுத்திக்குவோம். பீஸா ட்ரே எடுத்திருக்கேன், நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. இதை வந்து அப்படியே இந்த அளவுக்கு அப்படியே எடுத்து அப்படியே இதில் போட்டுட்டு நல்லா சுற்றி இழுத்து விட்டுக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே அப்படியே அழுத்தணும்.
நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நடுவில் ஃபோக்கு வச்சு அப்படி குத்தி விட்டுடலாம் நல்லா. சாஸ் அப்படியே மேலே போட்டுக்கலாம். பீஸா மேலே நல்லா சாஸ் போட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஃபுல்லாக இதெல்லாம் வந்து வர ஒரு மாதிரி அப்ளை பண்ணி விடலாம். வெங்காயம் ஃபுல்லாக இந்த மாதிரி அடிக்கலாம். குடை மிளகாய் ஒன்று ஒன்று லைன்லாம் போட்டணும். இப்போ பாருங்கள், மஷ்ரூம் மேலே வச்சிடலாம். மேலே அப்படியே சீசனிங் கொஞ்சம் போட்டுக்கலாம் வாசனைக்காக. சீஸ் நல்லா துருவி வச்சுருக்கேன், அதை அப்படியே மேலே போட்டுடுவோம்.
நல்லா பாஸ்தா சீசிங் பாஸ்தா நல்லா சீஸ் மேலே போட்டுடலாம் நிறையா. நல்லா சீசிங் பீட்சா பாஸ்தான்னு சொல்லிட்டேன். பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஓவன் இல்லாமல் அடுப்பில் வந்து அப்படியே செய்ய போகிறோம். ஹோம்மேடு வந்து பாஸ்தா பீஸா, இது ஹோம்மேடு பீஸா. இப்போ வந்து இதுக்கு பாருங்கள், தவாவில் உப்பு ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன். இது மேலே வந்து அப்படியே பாஸ்தா, அது பீஸாவே பாஸ்தானே வருது எனக்கு. பீஸா அப்படியே வச்சுருவோம். வச்சுட்டு மூடி போட்டுடலாம். இந்த அளவுக்கு கரெக்டாக மூடி வச்சுருக்கேன். பக்கத்தில் நல்லா அடுப்பில் சூடு தண்ணி குக்கரில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இதை அப்படியே இது மேலே போட்டுடலாம். நல்ல சூடு வந்து இது சிம்மில் எல்லாம் போடக்கூடாது, நல்லா சூடாகவே இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக வேகும். 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். நல்லா ஐலேயே இருக்கட்டும். வாங்க, நம்ம ஹோம்மேடு பீட்சா ரெடி ஆயிடுது. சூப்பராக பாருங்கள், நல்ல வாசனையோட செம்மையாக நல்லா வந்து ரெடி ஆகிடுது. இதை அப்படியே வேறு இதில் மாற்றி பீஸா கட்டரில் கட் பண்ணிடலாம். வாங்க, பீஸா கட்டரில் அப்படியே கட் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. ஹோம்மேட் பீஸா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே இதை சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஹோம்மேட் பீஸா.